நீங்கள் ஒரு ப்ளவுஸ் எடுத்தீங்கன்னா இன்னொரு ப்ளவுஸை வந்து ஃப்ரீயாக எடுத்து கொண்டு போகலாம். அதாவது ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம். இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்ல நல்ல கலெக்ஷன் எல்லாம் இருக்குது. இது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட் ஐட்டங்கள், நல்ல ஸ்ட்ரெச்சபிளான டிஷர்ட். இதை பார்த்தாலே உங்களுக்கு, இந்த துணியை பார்த்தாலே உங்களுக்கு இந்த குவாலிட்டி உங்களுக்கு விளங்கும். இப்படி சின்ன பிள்ளைகளுக்கான ஃப்ராக் ஐட்டங்களும் இருக்குது. ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா பெறுமதியானது உங்களுக்கு ஐயாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு நீங்கள் இங்கே வந்து வாங்கி கொள்ளலாம். இது வந்து இது ஒரு பாப்கார்ன் மெட்டீரியல்லாம் இந்த ஃப்ராக் வந்து மேக் பண்ணப்பட்டிருக்கு. பல்லாக்கு சாரின்னு சொல்லுவாங்க, ஃபங்க்ஷனுகளுக்கு உடுக்க நல்லது. அதாவது எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணப்பட்டிருக்கு, த்ரெட் ஒர்க். வணக்கம், நான் ரெண்டா இப்போ ஒரு ஆடைகள் விற்பனை செய்கிற ஒரு கடையிலான் இருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஆடி தள்ளுபடியை முன்னிட்டு நிறைய உடுப்புகளுக்கு வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் அவங்க விற்பனை செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இந்த கடையில் என்னென்ன வகையான உடுப்புகள் இருக்குது, அப்போ என்னென்ன விலையில் இருக்குது, அது தொடர்பான விவரங்களை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கடையின் பெயர் வந்து விடி மாடர்ன் கலெக்ஷன். இந்த கடை வந்து யாழ்ப்பாணம் கொக்குவில்லாம் இருக்கு. குறிப்பாக கொக்குவில் எங்கே இருக்குண்டா இந்த ரோட் பார்த்தீங்கன்னா இது வந்து யாழ்ப்பாணம் கே கே எஸ் ரோட். இதுல தெரிகிறது வந்து கொக்குவில் குளப்பட்டி சந்தி. இந்த கொக்குவில் குளப்பட்டி சந்தியிலிருந்து தெல்லிப்பளை நோக்கி கே கே எஸ் ரோட்டால ஒரு நூறு மீட்டர் வந்தீங்கன்னா இதுல ஒரு கடை தொகுதி இருக்குது. அதிலான் வந்து இந்த விடி மாடர்ன் கலெக்ஷன் உடுப்பு கடை இருக்கு.
இந்த ப்ளவுஸ் ஐட்டங்கள் பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபுல் ஸ்லீவ் பாப்கார்ன் மெட்டீரியல்கள். இதுகள் எல்லாம் பாப்கார்ன் மெட்டீரியலில் ஹாஃப் ஸ்லீவ் ப்ளவுஸ். நிறைய நிறைய கலர்ஸில் நிறைய நிறைய டிசைனுகள்ல இருக்குது. இதுண்ட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறுரூவா. நீங்கள் ஒரு ப்ளவுஸ் எடுத்தீங்கன்னா இன்னொரு ப்ளவுஸை வந்து ஃப்ரீயாக எடுத்துக்கொண்டு போகலாம். அதாவது ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம். இந்த ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு மாதத்துக்கு இருக்குது. நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வர்றீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நல்ல கலெக்ஷனை வந்து எடுத்துகிட்டு போகலாம்.
இதில் ஹேங் பண்ணியிருக்கிற ஸ்கர்ட்களில் ஒன்று எடுத்தீங்கன்னா ஒன்று வந்து உங்களுக்கு இலவசம்.
இது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட் ஐட்டங்கள். முன்னுக்கு பார்த்தீங்கன்னா பிளாஸா, இதில் பார்த்தீங்கன்னா வேறு வேறு கலர்ஸில் இருக்குது. இது வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூவா பெறுமதியானது. உங்களுக்கு வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு நீங்கள் இங்கே வந்து வாங்கி கொள்ளலாம். வேறு வேறு கலர்ஸ் எல்லாம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்கர்ட்டும் இருக்குது, ஹாஃப் ஸ்கர்ட்டும் இருக்குது. இதுண்ட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா பெறுமதியானது. உங்களுக்கு வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு நீங்கள் இங்கே வந்து வாங்கி வாங்கி கொள்ளலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் கலெக்ஷன் எல்லாம் இருக்குது. நம்முடைய டெனிம் ஸ்கர்ட்டும் இருக்குது. இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ஸ்கர்ட் எல்லாம் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொள்ளலாம். இந்த செட் அப்படியே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஐட்டம். இதெல்லாம் வந்து இம்போர்ட் ப்ளவுஸ். இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்ல நல்ல கலெக்ஷன் எல்லாம் இருக்குது.
இதுண்ட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறுரூவா. மற்றது இந்த செட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட் ஐட்டங்கள் தான், அதாவது ஃபுல் ஸ்கர்ட் ஐட்டங்கள். இதுண்ட விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூறுவா. உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு டிசைனுகள், கலர்ஸுகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொள்ளலாம். ஆஃபீஸ் ஸ்கர்ட் எல்லாம் இருக்குது. இதில் பாருங்க, இதில் இந்த ஷோவுக்கு வச்சிருக்கிறதும் வந்து இம்போர்ட் ப்ளவுஸ், இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. ரெண்டாயிரத்தி நானூறுரூவா பெறுமதியான இந்த ப்ளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு நீங்கள் இங்கே வந்து வாங்கி கொள்ளலாம். இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஷோர்ட் ப்ளவுஸுகள் இருக்குது. இதுகளும் வந்து இந்த ஜீன்ஸ் அதுகளுக்கு போடலாம். இதுகளோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இப்படி ஷர்ட் மாடல் ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது. இந்த விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூவா, ரெண்டாயிரத்தி இருநூறுவாய்க்கு இங்கே டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் அவங்க விற்பனைக்கு வச்சிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்படியான ப்ளவுஸ்களும் இருக்குது. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா டிஷர்ட், மேலே பார்த்தீங்கன்னா டெனிம் கோட், இப்படி ஒரு செட்டப் இருக்குது. இதுண்ட விலை வந்து மூவாயிரத்தி நானூறுரூவா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு தான் வந்து நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். மற்றது பார்த்தீங்கன்னா இப்படி சின்ன பிள்ளைகளுக்கான ஃப்ராக் ஐட்டங்களும் இருக்குது. நல்ல சீக்கின்ஸ் ஒர்க் பண்ணினது, மற்ற நார்மல் ஃப்ராக் ஐட்டங்கள் எல்லாம் இருக்குது. இப்படி ப்ளீட் வச்ச ஃப்ராக் ஐட்டங்கள் இதுகளெல்லாம் இப்படி வேறு வேறு டிசைன்ல எல்லாம் இங்கே இருக்குது. இதுண்ட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, நாலாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு நீங்கள் இதை வாங்கிக் கொள்ளலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, நீங்கள் வந்து ஐயாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு வாங்கிக் கொள்ளலாம். வேறு வேறு கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். பாய்ஸுக்கான டிஷர்ட் ஐட்டங்களும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட டிஷர்ட், ஒரு பிரிண்டட் டிஷர்ட். பின்னுக்கு பாருங்கள், பிரிண்டட் டிஷர்ட். இது வந்து இந்த விலை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூவா விற்பனை செய்யக்கூடிய இந்த டிஷர்ட் வந்து இங்கே ஆஃபரில் வந்து ரெண்டாயிரத்தி இருநூறுவாய்க்கு போட்டிருக்கிறாங்க. இதில் வந்து medium, large, X L, double X L எல்லா சைஸ்லையும் இருக்குது. வேறு கலர்ஸும் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் வாங்கி கொள்ளலாம். இது வந்து இந்தியன் பாப்கார்ன் மெட்டீரியலில் மேக் பண்ண ஷர்ட், நல்ல ஸ்ட்ரெச்சபிளான டிஷர்ட். இதை பார்த்தாலே உங்களுக்கு, இந்த துணியை பார்த்தாலே உங்களுக்கு இந்த குவாலிட்டி உங்களுக்கு விளங்கும். இது வந்து ஸ்மால்ல இருந்து எக்ஸ்எல் மட்டும் சைஸ் இருக்குது. இதுண்ட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. ஆனால் நீங்கள் இங்கே வந்து ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இதை வாங்கிக்கொள்ளலாம். இதில் வேறு கலர்ஸும் இருக்குது. நாங்கள் இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் இம்போர்ட் பண்ண ஒரு சோலி கிட் தான். இதை பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த சோலி கிட்டுன்ற பிளாசா, இது வந்து இந்த சோலி கிட்டுன்ற ப்ளவுஸ். இதில் பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க் எல்லாம் செய்யப்பட்டிருக்கு. அந்த ப்ளவுஸுக்கு மேலே போடுற மாதிரி இப்படி ஒரு ஒரு ஓவர் கோட்டுன்னு வரும். இவ்வளோ சேர்ந்த செட் வந்து எவ்வளோ ரூபாய்ண்டா வழமையாக வந்து பன்னெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா பெறுமதியானது. இது வந்து இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு பிராண்டட்டான சோலி கிட் தான். இவங்க வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணி ஆஃபர் ப்ரைஸில் ஒன்பதனாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு விற்பனை செய்கிறாங்க. இது வந்து ஃப்ரீ சைஸ். இங்கே வந்து இந்த இதில் வந்து வேறு வேறு கலர்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸில் நீங்கள் இதை வாங்கி கொள்ளலாம். நாங்கள் இப்போ அடுத்ததாக வந்து இன்னொரு சோலி கிட் தான் பார்க்க போகிறோம். இது வந்து அந்த சோலி கிட்டின் ப்ளவுஸ். இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா முன் அந்த சோலி கிட்டில் வந்து சீக்வன்ஸ் ஒர்க் இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா மிரர் ஒர்க் இருக்குது. மற்றது இது பார்த்தீங்கன்னா இதான் வந்து அந்த சோலி கிட்டின் பிளாசா. இது பார்த்தீங்கன்னா அதுக்கு வர்ற ஓவர் கோட். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பார்ட்டிஸ், பெரிய பெரிய ஃபங்க்ஷன்களுக்கு போடக்கூடிய மாதிரி ஒரு ட்ரெஸ் தான் இது. நல்ல ஒரு கிராண்டான ஒரு லுக் கொண்ட கொடுக்கும். இதுன்ற ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா பெறுமதியானது ஒன்பதினாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு நீங்கள் இங்கே வாங்கிக் கொள்ளலாம். இதுக்கும் ஃப்ரீ சைஸ். இதுலேயும் பார்த்தீங்கன்னா வேறு வேறு கலர்ஸ் இருக்குது. சின்ன சின்ன டிசைன் சேஞ்சஸ்லேயும் வேறு வேறு இதே மாதிரி சோலி கிட்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொள்ளலாம். நாங்கள் அடுத்ததாக பார்க்க போகிறது ஒரு சல்வார் தான். இந்த சல்வார் இந்த ஃபோட்டோவில் இருக்க மாதிரி தான். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு சல்வார் தான். இதை பார்த்தீங்கன்னா இதான் வந்து அந்த சல்வார்ன்ற டாப். இதில் பார்த்தீங்கன்னா sequins work, gold colour sequins work செய்யப்பட்டிருக்கு. இது வந்து அந்த சல்வார்ன்ற பொட்டம். இது வந்து சோல். இந்த சல்வார் செட்டின் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா பெறுமதியானது உங்களுக்கு ஐயாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு நீங்கள் இங்கே வந்து வாங்கி கொள்ளலாம். இது வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ். இதில் வந்து எக்ஸ்எல் சைஸும் இருக்குது, வேறு வேறு கலர்ஸும் இருக்குது, வேறு வேறு சின்ன சின்ன சேஞ்சஸ் இந்த டிசைனோட வேறு வேறு சின்ன சின்ன சேஞ்சஸோட வேறு வேறு வகையான சல்வாரும் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸில் பிடிச்ச டிசைனில் இங்கே வந்து வாங்கி கொள்ளலாம். நல்ல ஒரு மலிவான விலையில் வாங்கி கொள்ளலாம். இப்போ நாங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கவுன் மாடல் ஃப்ராக் கொண்டு இதில் பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு ஒரு கிராண்டான ஒரு லுக் கொண்டு கொடுக்குது. இதில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் செய்யப்பட்டிருக்கு, கோல்டு கலர் ஸ்டோன் ஒர்க் செய்யப்பட்டிருக்கு. இதுன்ற சைஸ் வந்து எக்ஸ்எல். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் சைஸும் இருக்குது. இதுன்ற ப்ரைஸ் வந்து ஒன்பதனாயிரத்தி அஞ்சூறுரூவா. இங்கே வந்து ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு இதை விற்பனை செய்கிறாங்க. இதில் வேறு கலர்ஸில் சின்ன சின்ன டிசைன் சேஞ்சஸில் வேறு வகையான இந்த கவுன் மாடல் ஃப்ராக்கும் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து பார்த்து வாங்கிக் கொள்ளலாம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு செட் உடுப்பு தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா த்ரெட், அதாவது எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணப்பட்டிருக்கு, த்ரெட் ஒர்க். இதுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பா கீழ் போர்ஷன் வந்து இப்படி வரும். இது வந்து மீடியம் சைஸ். இங்கே பார்த்தீங்கன்னா medium, large, X L, double X L இவ்வளோ சைஸ்லையும் கலெக்ஷன் இருக்குது. இதுன்ற பெருமதி வந்து இது வந்து இந்தியன் ஃபேமஸான எம்ஜி பிராண்டட்டான ஒரு ட்ரெஸ் தான் இது. இதுன்ற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதினாயிரத்தி அஞ்சூறுரூவா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு இதை வந்து வாங்கிக்கொள்ளலாம். இதுலேயும் வேறு வேறு கலர்ஸில் கலெக்ஷன் இருக்குது. இப்போ நாங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மாடர்ன் ஃப்ராக் கொண்டு இந்தியாவிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட, அதாவது எம்ஜி பிராண்டட்டான எம்ஜி பிராண்ட் இந்த ஃப்ராக் வந்து. அஹ் இந்த மெட்டீரியலை பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ரெச்சபிளான மெட்டீரியல். அதாவது வந்து இது ஒரு பாப்கார்ன் மெட்டீரியல்லாம் இந்த ஃப்ராக் வந்து மேக் பண்ணப்பட்டிருக்கு. இதுண்ட சைஸ் வந்து ஃப்ரீ சைஸ். இதில் வேறு வேறு கலெக்ஷனும் இருக்குது. இதுண்ட விலையை பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எண்ணூறுரூவா. இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ராக்கை வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வாங்கி கொள்ளலாம். இதில் வேறு வேறு கலர்ஸ் கலெக்ஷன் இருக்குது, நீங்கள் வந்து பார்த்து வாங்கி கொள்ளலாம். அஹ் மற்ற இங்கே பார்த்தீங்கன்னா சாரி ஐட்டங்களும் இருக்குது. இந்த சாரி பார்த்தீங்கன்னா கொட்டன் சாரி. இதை வந்து அஹ் பல்லாக்கு சாரின்னு சொல்லுவாங்க. ஃபங்க்ஷனுகளுக்கு உடுக்க நல்லது. அஹ் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா பெறுமதியானது. இங்கே வந்து நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இதில் பார்த்தீங்கன்னா வேறு கலர்ஸும் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸையும் செலக்ட் பண்ணலாம். அஹ் இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கொட்டன் சாரி. இது இதில் பார்த்தாலே இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி தான் இதுன்ற இந்த சாரி. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டன் சாரி தான். எல்லாமே இந்தியன் சாரிகள். இது வந்து இதுவும் வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் பெறுமதியானது. நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு நீங்கள் இங்கே வந்து வாங்கிக் கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்ற என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.